எல்லோருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தியினை பார்க்கலாம். நமக்கு வாழ்க்கையில் வெற்றி வே வேண்டுமென்றால் நமக்கு நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் நமக்கு நல்ல நண்பர்கள் தேவை. நமக்கு வாழ்க்கையை தொடர்ந்து வெற்றி பெற வேண்டுமானால் ஏதாவது ஒரு எதிரியாவது இருக்க வேண்டும் என்கிறது இந்த செய்தி. ஆனால் வாழ்க்கையை எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க முடியாது. எத்தனை எதிரிகள் இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி கொண்டே இருக்க முடியாது. ஏனென்றால் சில சமயம் நமது எதிரிகள் நம்மை வென்று விடலாம். அப்பொழுது நமக்கு தோல்வி வந்தே ஆகும். நாம் நல்ல முறையில், நேர்மையான முறையில், நீதியான முறையில், நேர்வழியில் போரிட்டாலும் நமக்கு தோல்விகள் வர வாய்ப்பு இருக்கிறது. இது இன்றைய தோல்வியாக இருக்கலாம், நா நாளைக்கு அது வெற்றியாக மாறும். ஆனால் எப்போ எப்பொழுதுமோ நேர்மையான வழியில், நல்ல வழியில், தைரியத்துடன், ஆண்டவன் துணையுடன் போராடுங்கள். நல்ல நண்பர்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்களை வ நல்ல வளர்த்துக்கொள்ள, நண்பர்கள் பழகுங்கள், நண்பர்களுக்கு நேரம் செலவிடுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இப்படி நண்பர்களோ சகஜமாக வாழ்பவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்வதாக ஒரு ஆராய்ச்சி கட்டுரை கூறுகிறது. யாருக்கு நண்பர்கள் அதிகம் இருக்கிறார்கள் அவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு மன அழுத்தம் குறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பார்கள். எனவே அவர்கள் வாழ்க்கை நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். நண்பர்களே இல்லாமல் வேலையே கதி என்று கிடப்பவர்களுக்கு மனம் நிம்மதியாக இருக்காது, மன அழுத்தம் இருக்கும், பிரச்சனைகள் வரும், உடலில் வியாதிகள் வரலாம். ஆனால் பல நண்பர்கள் கூடி பேசி சிரித்து பழகி நேரத்தை செலவிடுபவர்களுக்கு மனம் அமைதியாக இருக்கும், நிர்மலமாக இருக்கும். அவர்களுக்கு வியாதிகள் குறைவாக வரும், நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். ஆனால் நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள். எதிரிகளை வந்தால் சமாளியுங்கள். எதிரிகளை சேர்த்து கொள்ள வேண்டாம். எதிரிகள் வந்தால் சமாளியுங்கள். தேவையான எதிரிகள் நமக்கு வந்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களை சமாளியுங்கள், நேர்மையான முறையில் சமாளியுங்கள். எதிரிகளை அழிக்க குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். எதிரிகளை அழிக்க குறுக்கு வழியில் செல்ல வேண்டாம். நாம் குறுக்கு வழியில் சென்றால் நமது குறுக்கே யாராவது வருவார்கள். நாம் குறுக்கு வழியில் சென்றால் நமக்கு குறுக்கே யாராவது வருவார்கள். எனவே குறுக்கு வழியில் செல்லாமல் நேர்மையான முறையில் எதிரிகளை கையாளுங்கள். நண்பர்களையும் நல்ல முறையில் கையாண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களுடன் நேரம் செலவிடுங்கள். இப்படி இருக்கும்போது நமக்கு வாழ்க்கை நிம்மதியாகவும் நீண்ட நாட்களும் ஆரோக்கியத்துடன் இருக்கும் என்பது ஒரு ஆராய்ச்சி கட்டுரை கூறுகிறது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.